சைவ சமயமும் சங்கத்தமிழும் உங்கள் தமிழ் நேஷன் நியூஸில் மிக விரைவில்.
நாட்டின் எழுபத்தெட்டாவது சுதந்திர தின நிகழ்வு கடந்த நான்காம் தேதி புதன்கிழமை சாய்ந்தமருது சமுர்த்தி வங்கியில் மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டது. சாய்ந்தமருது சமுர்த்தி வங்கியின் முகாமையாளர் ரியாத் ஏ மஜீத் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் சாய்ந்தமருது பிரதேச செயலக தலைமை பீட சிரேஷ்ட சமுர்த்தி முகாமையாளர் அல்ஹாஜ் ஏ சி ஏ நஜீம் பிரதம அதிதியாக கலந்து கொண்டு தேசிய கொடியினை ஏற்றி வைத்தார். நிகழ்வில் விசேட அதிதியாக வர்த்தக பிரமுகர் பொரின் சிட்டி முகாமைத்துவ பணிப்பாளர் எம் எம் ரிஸ்வான் கலந்து கொண்டு சுதந்திர தின மரக்கன்றினை சமுர்த்தி வங்கி வளாகத்தில் நாட்டி வைத்தார். மேலும் நிகழ்வில் கௌரவ அதிதிகளாக சாய்ந்தமருது சமுர்த்தி வங்கி சங்க முகாமைத்துவ பணிப்பாளர் எஸ் ரிஃபாயா, சம்மாந்துறை மிலேனியம் சமுர்த்தி வங்கி முகாமையாளர் எம் எஸ் எம் மனாஸ், காரைதீவு சமுர்த்தி வங்கி முகாமையாளர் ஏ ஆர் எம் ஃபர்ஹான், சாய்ந்தமருது சமுர்த்தி வங்கியின் உதவி முகாமையாளர் எம் யு ஹில்மி, சமூக அபிவிருத்தி உதவியாளர் யு எல் ஜாஃபர், வலய உதவியாளர் எம் எஸ் எம் நௌஷாட் உள்ளிட்ட சமுர்த்தி அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள், அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள், வங்கி கட்டுப்பாட்டு சபை உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். நிகழ்வில் சுதந்திர தினத்தை முன்னிட்டு சாய்ந்தமருது பன்னிரண்டாம் பிரிவு உத்தியோகத்தர் யு எல் ஜாஃபரின் வழிகாட்டலில் சிறுவர் சேமிப்பு கணக்கில் வைப்பு செய்த பிள்ளைகளுக்கு அதிதிகளினால் சேமிப்பு புத்தகம் மற்றும் சேமிப்பு உண்டியல் என்பன வழங்கி வைக்கப்பட்டன.